ஒர்க் பண்ணுறது எல்லாம் கேரளாக்காரன் தான். வேற அவன் நம்ம இங்கே உள்ள ஆளுங்க அவன் ஃபேமிலிலாம் வந்து
இல்லை முகநூல் நேரலையிலே காமிச்சிருவோம் தலைவர்கள்லாம்.
போட்டு விடுங்க தலைவரை.
லைவில் போயிட்டுருக்கு, நேரடியாக போயிட்டுருக்கு.
போயிட்டு இருக்கா?
நீங்கள் என்ன பேசினாலும் அங்கே ரெக்கார்டிங்கில் போயிட்டுருக்கு.
டேபிள் எடுங்க முன்னாடி.
எங்கே எல்லாரையும் எடுத்துருவோம். அண்ணன் வர உட்காந்துருக்கு எங்கள் தலை.
நீ அண்ணன் தான் மெயினா எடுக்கணும். சொந்த தாய் புள்ள அண்ணன்.
ஜேபி நல்லா சாப்பிடு. லேட்டெல்லாம் இல்லையே, இட்லி சாப்பிடுவோம் வந்துட்டேன் நான்.
இல்லையா? காலையில வந்துட்டாப்ல.
தம்பி சாம்பார்.
ஏமாம்மா ஏதாவது வைக்கணுமா? போதுமா? இட்லி இட்லி சாப்பிடு. அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா சங்கரன்பந்தல் கடைவீதியில் இருக்கிற இலுப்பூர் சங்கரன்பந்தல் கடைவீதியில் எம்எம்கே சலீமுடைய வணிக வளாகம் இன்று காலை எல்லாம் வல்ல இறைவனோட துவா பரக்கத்தால், அண்ணனோட துவா பரக்கத்தால் இந்த நிகழ்ச்சி துவங்கி இந்த காலையிலேருந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் பாருங்கள்.
இவரு குளோசப்ல காட்டுங்க.
ஆமாம், நல்லா பேசுகிறவங்கள தான் குளோசப்பில் காமிக்கணுமா?
நல்லா பேசுவார், நல்லா அண்ணன் முட்டை ஒரு நம்ம முக்கியமாக போட்டோம்னா சாப்பிட்டுருக்காங்க, போட்டிருக்காங்க.
சரி, இன்ஷா இந்த வணிக வளாகம் மென்மேலும் சிறக்க எல்லாரும் துவா செய்வோம்.
கூட கூட இல்லை.
இதுதான் இலுப்பூர் சங்கரன் பந்தல் கடைவீதி. அலையும் சொல்லலாம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கியா? ஆ சாப்பிட்டியா? அஞ்சு ரூபா சாப்பிட்டியா? வெயிட் பண்ண வரேன்.
சரி, இப்போ இதை எடுத்து கொடு, பனியன் எடுத்து கொடு.
இந்த வரேன்.